ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
மாதா பிதாவாகி மக்களாகி மருடலும் மால் விசும்பும் தானாகி கோதா விரியாய குமரியாகி கொல்பொலி தோளாடை குடகனாகி போதாய மலர்கொண்டு போற்றி நின்று புனைவார் பிறப்பறுக்கும் புனிதனாகி யாதானும் உன்னை நினைந்தார்க்கு எளியதாகி அழல் வண்ண வண்ணர்தாம் நின்றவாறே. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, முக்கியமான கிரக அமைப்புகள் இந்த ஜூன் மாதம் 2ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 12ஆம் தேதி வரை ஏறக்குறைய 45 நாட்கள் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, குருவும் சுக்கிரனும் அஸ்தங்கமாகிய நிலையில் இருக்கிறார்கள். பொதுவாக கிரக அமைப்புகளிலே ஆதித்யாதி நவகிரகங்களில் அஸ்தங்கமான கிரகங்கள், அஸ்தங்கம்னா சூரியனை அந்த கிரகங்கள் நெருங்கி அல்லது சூரியன் அந்த கிரகத்தை நெருங்கி கிராஸ் பண்ணி திரும்பவும் குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வெளியில் போகிற வரையிலும். ஏன்னா சூரியன் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வீட்டில் இருப்பார். அப்போ கண்டிப்பாக அந்த வீட்டில் ஏதேனும் கிரகங்கள் இருக்குமே ஆனால் அந்த கிரகத்தை வேகமாக கிராஸ் பண்ணக்கூடிய கிரகம் சூரியனாக தான் இருப்பார். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த மாதம் சூரிய பகவான் ரிஷபத்திலே இருக்கிறார். ரிஷபத்தில் சுக்கிரனும் குருவும் இருக்கிறார்கள். ரெண்டு பேரும் தேவகுரு அசுரகுரு. ரெண்டு குருமார்களும் சூரியனிடத்திலே அஸ்தங்கம் அடைகிறார்கள். அஸ்தங்கம்னா செயல் இழப்பு, ஜீரோவாக இருப்பாங்கன்னு அர்த்தம். அவங்களால எந்த விதமான செயல்பாடுகளையும் செய்ய முடியாது. அப்போ அந்த அடுத்து வரக்கூடிய நான் சொல்லக்கூடிய அந்த காலகட்டங்களில் இரண்டு குருமார்களும் அஸ்தங்கமாகிய நிலையில் அந்த வேலையை யார் எடுத்து செய்வார்கள் என்று சொன்னால், துணிச்சல் மிக்க, வீரம் மிக்க, கூர்மையான புத்தி மிக்க செவ்வாய் பகவான் தான் அந்த வேலைகளை எடுத்து செய்வார். அப்போ இனி வரக்கூடிய காலங்களிலே அடுத்த ஒரு 45 நாட்கள் மிகுந்த ஒரு பவர்ஃபுல் பிளானட்டாக, அதிகாரம் மிக்க ஒரு கிரகமாக நம்முடைய இந்த செவ்வாய் கிரகம் இருக்க போகிறது. பொதுவாக செவ்வாய்க்கு ரெண்டு யோகங்கள் சொல்லுவாங்க. ஒன்று குரு மங்கள யோகம். செவ்வாயும் குருவும் இணைந்திருந்தால் அது செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கலாம், இல்லை செவ்வாயோட சேர்ந்திருக்கலாம், இல்லை குரு சாரம் வாங்கியிருக்கலாம் செவ்வாய் பகவான், இல்லை 1 5 9 தொடர்பில் இருக்கலாம். அப்படி இருந்தால் குரு மங்கள யோகம்னு சொல்லுவாங்க.
அதுக்கு அடுத்தபடியாக ருசக யோகம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த ருசக யோகம் வந்து செவ்வாய்க்கு மட்டுமே உரியது. செவ்வாய் உபய லக்னங்களை தவிர்த்து சரலக்னம், ஸ்திரலக்னம். சரம்ன்றது எது எதுங்க? மேஷம், சிம்மம், அதே போல் மகரம் மற்றும் ரிஷபம், கடகம், துலாம், மகரம். அப்போ இந்த 8 லக்னத்திற்கும் ருசக யோகம் உண்டு. செவ்வாய் அங்கே இருப்பாரேயானால், வலுப்பெற்று இருப்பாரேயானால், பலம் பெற்று இருப்பாரேயானால் கிரகமே தேவையில்லை. அப்போ இந்த செவ்வாய் அடுத்த 45 நாட்களில் எந்தெந்த காரகத்துவத்தில் யார் யாருக்கெல்லாம் நன்மை தரப்போகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பொதுவாக பல நேரங்களில் நம்மளுடைய ராசி அன்பர்கள் என்ன செய்கிறாங்கனாக்கா, மிகுந்த முன்கோபம், ரொம்ப அமைதியாக இருந்துக்கிட்டே இருப்பாங்க, ரொம்ப டேலண்ட்டாக இருந்துகிட்டே இருப்பாங்க, ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க. திடீர்னு கோபப்பட்டு ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுட்டு அவங்க சொன்ன அந்த வார்த்தை பல பேரை சுட்டுடும். அப்போ அந்த மனசில் பல எதிரிகளை அவர்கள் சம்பாதித்து விடுவார்கள், நல்ல நண்பர்களை எல்லாம் இழந்து விடுவார்கள், அல்லது நல்ல வாய்ப்புகளை எல்லாம் மிஸ் பண்ணிடுவாங்க, நல்ல சான்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடுவாங்க. அப்போ மெயினாக அந்த முன்கோபம், அந்த முன்கோபத்துக்கு யார் காரகத்துவம்னா இந்த செவ்வாய் தான். அதே போல் உங்கள் கோபத்தினால் ஏதேனும் இழந்திருக்கிறீர்களா, உங்கள் கோபத்தால் ஏதேனும் நீங்கள் வந்து மிஸ் பண்ணியிருக்கீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் சரியாகக்கூடிய நேரம். அதே போல் துணிச்சல், அதுக்கும் இந்த செவ்வாய் பகவான் தான் காரணமாக அமைகிறார். துணிச்சலை பொறுத்தவரையிலும் செவ்வாய் எதை நீங்கள் துணிஞ்சு செய்ய, நான் துணை இருக்கேன் உனக்கு, அந்த குருவும் சுக்கிரனும் இருந்தால் உங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணுவாங்களோ அது இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு தரப்போகிறார். இப்படி இந்த மாதிரி நிறைய சப்ஜெக்ட் நாம் வந்து உள்ளே பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிகளுக்கும் குறிப்பாக உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்ல போகிறோம். உங்களுக்கு எது ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்க போகுது, எது மைனஸ் பாயிண்ட்டாக இருக்க போகுது, ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கிறீர்கள் என்பது தெரிகிறது. வாருங்கள், நாம் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். கும்பராசினியர்களே, இந்த செவ்வாயுடைய மாற்றம் நான் சொன்ன முக்கியமான கிரகங்கள்லாம் செயலிழந்து நிற்கின்றன. இப்போது கும்பராசிக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னாக்கா ரெண்டு பேர் அதுக்கு முக்கியம். ஒன்று குரு, இன்னொன்று சுக்கிரன். இவங்க தான் கும்பராசி மேலே கொஞ்சம் பரிதாபப்படக்கூடிய கிரகங்கள், இரக்கம் காட்டக்கூடிய கிரகங்கள். ஏழாம் அதிபதி சூரியன் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, அவர் நெருப்பு கிரகம். ரெண்டாவது ஏழாம் அதிபதியாக போயிட்டார், அவர்கிட்ட நம்ம பெருசாக கருணையை எதிர்பார்க்க முடியாது. அதே போல் சனி பகவான், அவர்கிட்டையும் நம்ம பெருசாக என்ன, ஜன்ம சனி நடந்துக்கிட்டு இருக்கு, அவரும் கும்பராசிக்கு நல்லது செய்வார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது.
ராகு கேது நம்ம சொல்லவே வேணாம், அவங்க எப்பவும் தொந்தரவு செய்யக்கூடிய ஒரு கிரகமாக கும்பத்துக்கு அமைந்திருக்கிறாங்க. அப்புறம் இது ஏதேனும் புதன் சந்திரன் இவங்கெல்லாம் 4 கிரகங்கள், அவங்களும் ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ கும்பராசிக்கு ஏதேனும் நன்மை செய்யணும்னா குரு பகவான் அல்லது சுக்கிர பகவான் வந்து தான் ஒரு நல்லதை செய்யணும். அந்த குருவும் சுக்கிரனும் அவர்களும் கூட ஒரு மாதத்திற்கு அஸ்தங்கம் ஆகியிருக்கிறார்கள். கிரகயுத்தம் நடக்கின்றது. அஸ்தங்கம்னா என்ன சாமி? அஸ்தங்கம்னா செயலிழந்து விடுவது, ஜீரோவாயிடுவது. வக்ரம்னா கூட கொஞ்சம் ரிவேஸில் வேலை செய்யும், ஆனால் அஸ்தங்கம்னா ஒன்றுமே பண்ண முடியாது. சுக்கிரனும் குருவும் ரிஷபத்தில் இருக்கிறாங்க. அந்த வழியாக போகக்கூடிய சூரியன் இந்த சுக்கிரனையும் குருவையும் கிராஸ் பண்ணி வெளியில் போகணும். ஒரு பஸ்ஸு போயிட்டுருக்கு, உங்கள் பஸ்ஸு இந்த பஸ்ஸை கிராஸ் பண்ணி முன்னாடி போகணும். அதை கொஞ்சம் நெருக்கமாக வர நேரம், பஸ்ஸை கிராஸ் பண்ணுற நேரம், கொஞ்சம் விலகி போகிற நேரம், இந்த 3 நேரமும் 10 10 நாட்கள், 30 நாள். அப்போ சூரியனுக்கு அருகாமையில் செல்லக்கூடிய கிரகங்கள் செயலிழந்து விடுகின்றன. ரொம்ப ஜாக்கிரதையாக எச்சரிக்கையாக இருக்கணும். கிராஸ் பண்ணும்போது எப்படி ஒரு பஸ்ஸை நம்ம ஓவர் கிராஸ் பண்ணுறோம், ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக கிராஸ் பண்ணணும். அப்போ அந்த அடிப்படையில் கும்பராசி என்பர்களே, உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய குருவும் சுக்கிரனும் செயலிழந்து நிற்கிறார்கள். மாறாக உங்கள் ராசிக்கு 3 10 குடையவன், 3ஆம் அதிபதியாகவும் 10ஆம் அதிபதியாகவும் வரக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஒரு 50% நன்மையை செய்ய காத்திருக்கிறார். இந்த செவ்வாயுடைய மாற்றத்தால் கும்பராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் நன்மை நடக்கும், எந்த மாதிரியான உத்தியோகம் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் நன்மை நடக்கும், எங்கெங்கே வசிக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அந்த நன்மை நடக்கும், அதை பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லிட்டேன், 50% கும்பராசி அன்பர்கள் ரொம்ப சிரமத்தில் இருக்கிறாங்க. ஒரு 50% கும்பராசி அன்பர்கள் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லபடியாக ஆயிட்டாங்க. அதுவும் ஜென்ம சனி நடந்துக்கிட்டு இருக்கு. எக்கச்சக்கமான கும்பராசி அன்பர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஆரோக்கிய குறைவுகள், மெயினாக உடல்நல குறைவுகள் நிறைய ஏற்பட்டிருக்கு. அதே போல் நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு மனசு கவலை, மனசு கஷ்டம், மெயினாக மனக்குழப்பம், மனசில் இருக்கக்கூடிய பயம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஜென்ம சனி, ஏழரை சனி, அந்த மனக்குழப்பத்திற்கும் மன பயத்திற்கும் காரணம் சனி பகவான்.
கண்ணுக்கு தெரியாத மறைமுகமான பிரச்சனைகள் நாம் சொல்ல முடியும். எத்தனையோ கும்பராசி என்பவர்கள் ஒரு பெரிய பெரிய குடும்பங்கள் அல்லது சாதாரண குடும்பங்கள் கூட அந்த செய்வினை கோளாறுகள், போட்டி பொறாமை, செய்வினை கோளாறுகள் இவற்றால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்போ இது எல்லாத்துக்கும் கால நேரம்தான் காரணம். அப்போ இவ்வளோ சிரமத்தில் இருக்கக்கூடிய எனதருமை கும்பராசி அன்பர்களே, இந்த குறிப்பிட்ட ஒரு 45 நாள், எப்பவுமே மழை பெஞ்சிட்டே இருந்தால் ஒரே மாதிரி மழை பெஞ்சிட்டு கொஞ்சம் கேப் கொடுக்கும். அந்த நேரத்தில் அந்த பாதிப்புகளை எல்லாம் நம்ம சரி பண்ணிக்கணும். அதை போல கும்பராசி என்பவர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய சிரமங்களை எல்லாம் சரி செய்து கொள்வதற்கு உங்களுக்கு ஒரு ட்ரபுள், ஒரு சிலருக்கு பணங்காசு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம், அல்லது ஒருத்தருக்கு பண தேவைகள், அபரிமிதமான பண தேவைகள் இருக்கலாம். எனக்கு நாளை காலை 25 கோடி வேணும் சார், அப்போ தான் நான் சூழ்நிலையை சமாளிக்க முடியும் சொன்னவங்க என்கிட்ட இருக்காங்க. அப்போ ஒரு பெரிய பண தேவை இருக்கலாம், அல்லது மீள முடியாத கடன் பிரச்சனை, கடன் சுமைகளாக இருக்கலாம், அல்லது எடுக்கின்ற செயல்களெல்லாம் காரிய தடைகளாக இருக்கலாம். அப்போ இப்படி ஏதேனும் ஒரு குழப்பம், தேவையில்லாத மனபயம், காரிய தடைகள், குடும்ப தகராறுகள், பிள்ளைகளை பற்றிய மிகப்பெரிய கவலைகள், மனசில் ஒரே பயமாக இருக்குது. அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் கும்பராசி என்பர்களை. இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கான கால நேரம் அமைகின்றது. நான் சொல்லக்கூடிய இந்த ஜூன் 2லேருந்து ஜூலை 12 வரையிலும் இந்த sevvai peyarchi நிச்சயமாக கும்பராசிக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை தரப்போகுது. யார் யாருக்கெல்லாம் இது உதவும்? உத்தியோகம்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா குறிப்பாக காவல்துறை அதிகாரிகள், காவல்துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க அதிகாரிகளாக இருக்கலாம், கான்ஸ்டபிளாக இருக்கலாம், இல்லை வெளியிலேருந்து சப்போர்ட் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், காவல்துறை அதிகாரிகள். அதே போல் இராணுவ அதிகாரிகள், இன்னும் யூனிஃபார்ம் போட்டு ஒர்க் பண்ணக்கூடிய பாதுகாப்பு அதிகாரிகள், அதே போல் டாக்டர்ஸ் அவங்களுக்கும் யூனிஃபார்ம் உண்டு, மருத்துவர்கள் அவங்களுக்கும் யூனிஃபார்ம்ஸ் உண்டு, அதே போல் நர்ஸ், ஸ்டாஃப் நர்ஸ் அவங்களுக்கும் யூனிஃபார்ம் உண்டு, அதே போல் அட்வொகேட்ஸ், ஜட்ஜஸ், ஆடிட்டர்ஸ். இப்போ எங்கெல்லாம் இந்த யூனிஃபார்ம் இருக்கோ அதெல்லாம் செவ்வாயுடைய காரகத்துவம்.
அதே போல் பிஸ்னஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்க, பில்டர்ஸ் தொழில் செய்யக்கூடியவங்க, லேண்ட் ப்ரமோட்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க, அதில் உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், வேலை செய்யக்கூடியவங்க, மார்க்கெட்டிங் பண்ணக்கூடியவங்க, அதே போல் மெயினாக பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க, அதே போல் டெண்டர் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, road contract, building contract, drainage contract, contract business பண்ணக்கூடியவங்க, டெண்டர் பிஸ்னஸ் எடுத்து பண்ணக்கூடியவங்க, கனிம வளங்கள் அதுவும் செவ்வாய்க்கு சார்ந்தது தான். அதில் கிடைக்கக்கூடிய பொருள் வேணுமானால் வேறுபடலாம். நிலக்கரினா சனின்னு சொல்லலாம். மண் பூமி செவ்வாய்க்கு உகந்தது. அப்போ கனிம வளங்கள் குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, அதை டெண்டர் எடுத்து செய்யக்கூடியவர்கள், நிறுவனங்கள், பெரிய பெரிய நிறுவனங்கள். அப்போது பூமி சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே, உங்கள் எல்லாருக்குமே கூட மீண்டும் தொழிலை தொடங்குவதற்கான ஒரு வாய்ப்பு உருவாகிறது. மீண்டும் தொழிலை தொடங்குவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு உருவாகிறது. தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், வருமானம் இருக்கும். எனதருமை கும்பராசி நேயர்களே, அதே போல் உத்தியோகம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நாம் சொல்லவே வேணாம். நான் சொல்கிறது எல்லாமே உலக நாடுகள் முழுவதும் வாழக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு. இப்போ கூட ஒரு கும்பராசி அன்பர், ஒரு நல்ல குடும்பம், அந்த குடும்பத்தில் அந்த பையனுக்கு ஒரு தொழில் அமைச்சு கொடுக்கணும். அப்பா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வறுமையிலேருந்து கஷ்டப்பட்டு எழுந்து ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸை செட் பண்ணிட்டார் அவங்களுடைய பையன். பட் அவங்களுக்கு இன்னும் பிஸ்னஸ் சரியாக செட் ஆகலை. அப்பா கூட இருந்துட்டு வரார். பையன் ஆரம்பிக்கக்கூடிய தொழில்கள் எல்லாம் தடைகள் ஏற்படுது, லாஸ் ஏற்படுது. அப்போ அவங்க அந்த ஜாதகத்தை கொண்டு வராங்க. அவங்களுக்கு நம்ம இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சியை தான் கால நேரமாக குறித்து கொடுத்துருக்குறோம். இந்த சமயத்தில் நம்ம வருவோங்க, அந்த ஒரு தேவையான பரிகாரங்களை செஞ்சு கொடுக்குறோம், நல்லபடியாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கும்பராசி என்பர்களே, வெறும் செவ்வாய் பெயர்ச்சின்னு அலட்சியமாக இருக்காதீங்க. 9 கிரகங்களும் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு துறைக்கு ஒரு அதிகாரியாக மினிஸ்டராக இருக்கிறார்கள். சந்திரன் தரன் ஒதுக்கிட முடியுமா? உடம்பு போய் நம்ம வேணான்னு சொல்லிட முடியுமா? அப்போ எதுலையுமே அலட்சியம் இருக்கக்கூடாது, ரொம்ப கவனம் இருக்க வேண்டும். ஏன்னா இந்த 45 நாளில் ஏதேனும் ஒரு மாற்றங்கள் ஏற்படும், ஸ்பார்க்கு தான், ஒரு சின்ன பொறி வந்ததுன்னா மிகப்பெரிய தீயை ஏற்படுத்தும். அப்போ நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நன்மை, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாழ்வியல் மாற்றம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தலையெழுத்துக்கான மாற்றம், கர்ம வினைகள் விலகுவதற்கான மாற்றம் இந்த செவ்வாயால் கூட முடியலாம். அப்போ இந்த நன்மைகள் உங்களுக்கு நடக்க வேண்டும் என்று சொன்னால், நான் விவசாயம் பண்ணுறேன், தோட்டத்துறவுகள் வச்சுருக்கேன், தென்னந்தோப்பு வச்சுருக்கேன், அல்லது காய்கறி தோட்டம், கரிகா தோட்டம் வச்சுருக்கேன், தானியங்களை உற்பத்தி பண்ணுறேன், விவசாயம் பண்ணுறேன், இல்லை எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறேன், ஃபார்மா பண்ணுறேன், மெடிக்கல் பண்ணுறேன், எல்லாம் செவ்வாயுடைய காரகத்துவம் தான். அதில் இருக்கக்கூடிய நீர் தான் சந்திரன். இப்போ செவ்வாய் சந்திரன் சேர்க்கை இருந்ததுன்னா, செவ்வாய் வந்து சந்திரன் சாரம் வாங்கியிருந்தாருன்னா அவங்க வீட்டில் வந்து தண்ணி கஷ்டமே வராது அந்த பூமியில். அதுவே செவ்வாய் சனி சாரத்தில் இல்லைன்னா தண்ணிக்கு கஷ்டம் வந்துடும். இவ்வளோதான் விஷயம். விவசாயி ஈஸியாக உங்கள் ஜாதகத்தை பார்த்தா நம்ம சொல்லிடலாம், உங்கள் பூமியில் தண்ணி கிடைக்குமா, நான் போர் போடலாமா. நீங்கள் அப்படியே பொண்ணு போட்ட மண்டையை குழப்பிக்க வேணாம். ஜோதிடத்தை நீங்கள் ஒன்றும் பெருசாக ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்க வேணாம். உங்கள் வீட்டில் செவ்வாய் எங்கே இருக்குன்னு பாருங்கள். அந்த செவ்வாய் சனி சாரத்தில் இல்லாமல் சந்திரன் சாரத்தில் நிற்குமே ஆனால் தண்ணி கண்டிப்பாக கிடைக்கும். சனி சாரத்தில் நின்றால் கிடைக்கும், அப்புறம் மறைஞ்சு போயிடும். இவ்வளோதான் விஷயம். சரி, இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் இருக்குது. ஸோ உங்களுடைய குற்றங்கள், உங்களுடைய தோஷங்கள் என்னன்றது அறிந்து இந்த செவ்வாய் பயிற்சிக்கான நாட்களிலே பல நன்மைகள் உங்களை சேர்ந்திட, உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகிட, தலையெழுத்து என்று சொல்லக்கூடிய உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். ஸோ உங்களுடைய கேள்விகள் ஏதேனும் இருக்குமே ஆனால் அது பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதற்குரிய பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் செய்வீர்களே ஆனால் வாழ்க்கையில் நீங்களும் சந்தோஷமான முன்னேற்றத்தை அடையலாம் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெயவராய்.